கௌசல்யா மூச்சு வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ அன்பரசி சொல்றாங்க, என்னப்பா இது டாக்டர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, அவங்க கிட்ட எந்த விதமான அதிர்ச்சியான விஷயமும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க, நீங்க போய் இதை போய் சொல்லியிருக்கீங்களே ஏன்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும் போதே டாக்டர் வந்துடுறாங்க. டாக்டர் வந்து என்னம்மா இத்தனை பேர் சந்தை கடை மாதிரி இருந்தீங்கன்னா எப்படி பேஷண்ட்டுக்கு குணமாகும், நீங்க எல்லாம் போங்க, யாராச்சும் ஒருத்தர் மட்டும் இருங்க அப்படின்னு சொல்றாங்க. அன்பரசி மட்டும் இருக்காங்க, மத்தவங்க எல்லாருமே வெளியே போயிடுறாங்க. அப்போ கௌசல்யா கிட்ட அன்பரசி கேக்குறாங்க, அக்கா நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், அம்மாவுக்கும் உங்க விஷயத்துக்கும் நடந்ததுக்கு ஏதாச்சும் தொடர்பு இருக்கா? அதாவது கஸ்தூரி கொலை செஞ்சதுக்கும் கௌசல்யாக்கு இப்படி கொலை செய்யப்படுறதுக்கு ட்ரை பண்ணாங்கல்ல அதுக்கும் யாராச்சும் ஒருத்தர் தான் காரணமா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா அப்படின்னு ஏன்னா ஒருத்தர் தான் இது எல்லாமே செஞ்சாங்களா? ஆமா அப்படின்னு தலையாட்டுறாங்க. அப்போ யார் அதை செஞ்சது அப்படின்னு கேக்குறாங்க அன்பரசி. அதை அவங்க சொல்ல வர்றாங்க. சொல்ல வர்றப்போ அவங்க ரொம்ப டென்ஷன் ஆகுனனால மயக்கத்துக்கு போயிடுறாங்க. டாக்டர் என்னம்மா இப்படிலாம் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொன்னேன், நீங்களும் இப்படி கேட்டுட்டு இருந்தா என்னம்மா பண்றது, ஒரு கொஞ்ச நேரத்துல அவங்க எழுந்திரிச்சிருவாங்க, ஒரு டென் மினிட்ஸ்ல எழுந்திரிச்சிருவாங்க, அப்புறம் பார்க்கலாம், நீங்க போங்கம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்து மௌனமா நின்னுட்டு இருக்கிறாங்க அன்பரசி. வசந்த் பாக்குறாரு, அப்படியே மங்கா கிட்ட வர்றாங்க. என்னது இது, அவ ஏதாச்சும் சொல்லிட்டாளா என்ன அப்படின்னு மங்கா கிட்ட கேக்குறாங்க. தெரியல தெரியல பாக்கலாம் இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சந்திரசேகர் கேக்குறாரு, அம்மா சொல்லு, ஏதாச்சும் கௌசல்யா சொன்னாளா? ஆமாப்பா, அம்மா விஷயத்துக்கும் கௌசல்யா அக்கா விஷயத்துக்கும் ரெண்டு பேத்துக்குமே காரணம் ஒரே ஆள் தானாமாப்பா அப்படின்னு பயங்கர கோவம் வருது. அது மட்டும் இல்லப்பா, கௌசல்யா அக்காவை இங்கேயே யாரோ ஒருத்தர் கொல்லவும் ட்ரை பண்ணிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு பயங்கர கோவம் வருது. என்னோட அம்மா அவ போய் இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அன்பரசி யார் இதை பண்ணது சொல்லு, அவங்க சொன்னாங்களா, கௌசல்யா சொன்னாளா சொல்லு. இல்லப்பா அவங்க சொல்றதுக்குள்ள மயக்கமாயிட்டாங்க, நான் அவனை மட்டும் யாருன்னு தெரிஞ்சுதான் உயிரோட விட மாட்டேன், என் கையாலேயே கொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு சந்திரசேகர். அப்பா பொறுமையா இருங்கப்பா, எனக்கு நீங்க மட்டும்தான் இருக்கீங்க, நீங்க எனக்கு வேணும்ப்பா அப்படின்னு சொல்லி அன்பரசி சொல்றாங்க. வெயிட் பண்ணுங்க, இன்னும் ஒரு டென் மினிட்ஸ்ல எப்படியும் அக்கா முழிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் யாருன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அன்பரசி சொல்றாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வேற பத்மா புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க, யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல, என் மருமகளுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு அவங்களும் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இதுல வேற டென் மினிட்ஸ் ஆயிடுது. கரெக்டா நம்ம கௌசல்யா கண்ணு முழிக்கிறாங்க. நர்ஸ் அங்க இருக்காங்க. நான் வந்து அன்பை பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்லம்மா, நீங்க இருக்க கண்டிஷனுக்கு யாருக்கிட்டையுமே பேசக்கூடாது, அமைதியா இருங்க அப்படிங்கிறாங்க. இல்ல இல்ல நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க கௌசல்யா. சரி இருங்க கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ் வந்து சொல்றாங்க. அவங்க எல்லாத்தையுமே பார்க்கணுமாம்மா வர சொல்றாங்க அவங்க. ஆனா ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீங்க அப்படின்னு சொல்லி தான் நர்ஸ் சொல்றாங்க. எல்லாருமே உள்ள போறாங்க. தூக்கி வாரி போட்டுட்டு இருக்கு, ஏதாச்சும் உளறிடுவாளோ ஏதாச்சும் சொல்லிடுவாளோன்னு பயந்துட்டு இருக்காரு வசந்த். வந்தோடனே சந்திரசேகர் கேக்குறாரு, யாருமா கஸ்தூரியோட கொலைக்கு காரணம், உனக்கு இப்படி ஆனதுக்கு காரணம் யாருமா சொல்லு, அவங்கள சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
அவங்க வாயில வச்சிருக்க ஆக்சிஜன் மாஸ்கை எடுக்க போறாங்க கௌசல்யா. நர்ஸ் சொல்றாங்க, அம்மா நீங்க இதை எடுக்காதீங்க, உங்க உயிருக்கே ஆபத்தாயிரும், பரவாயில்ல நான் இதை எடுத்தே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு அது அது அப்படின்னு சொல்ல வர்றாங்க. ஆனா வந்து அவங்களால சொல்ல முடியல. அப்படி பாத்தீங்கன்னா வசந்தோட கையை காமிக்கிறாங்க கௌசல்யா. வசந்துக்கும் தூக்கி வாரி போடுது, ஆஹா நம்மளை மாட்டி விடுறாளே இவ அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கஸ்தூரி சாரிமா சாரிமா, உன்னை எப்பாடு போட்டுனாச்சும் உன்னை காப்பாத்திருவோமா, என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி ஜாடையா சொல்லிட்டு இருக்காரு. ஆக்சுவலா அங்க செஞ்ச தப்புக்கு இங்க சாரி கேட்டுட்டு இருக்காரு, சொல்லிடாத அப்படிங்கிற மாதிரி சாரி கேட்டுட்டு இருக்காரு. சாரிமா என் உயிரை கொடுத்தனாச்சும் உன்னை காப்பாத்திருவேன் அப்படின்னு சொல்றாரு வசந்த். அப்படியே வேற ஒருத்தர் காமிக்கிறதுக்காக அவங்க கை போகுது. கரெக்டா சிவகாமி நேரா கையை நீட்டுறாங்க கௌசல்யா. அப்படியே ஒரு பிளாஷ்பேக் போகுது. சிவகாமி கௌசல்யா கிட்ட பேசுறாங்க, உன்னை நான் தான் காப்பாத்துறேன் அப்படிங்கிற விஷயத்த சொன்னோடனே கௌசல்யா சொல்றாங்க, நீ என்னதான் என்னை காப்பாத்திருந்தாலும் நான் உண்மையை சொல்லாம இருக்க மாட்டேன். ஏன்னா நீ என்னை காப்பாத்தி உன்னோட உண்மையெல்லாம் சொல்லாம இருக்கிறதுக்காக தான் நீ நல்லவ மாதிரி நடிக்கிற, அதனால நான் கண்டிப்பா உண்மையை சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கௌசல்யா சொல்றாங்க, இங்க பாருமா, நீ சொல்றதுனா சொல்லு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் திருந்திட்டேன். நான் திருந்திட்டேன்னு சொல்றதை விட அந்த சிவகாமி இறந்துட்டா, இது வேற சிவகாமி. கஸ்தூரி அக்கா இருக்கிற வரைக்கும் எனக்கு அவங்களோட அருமையும் தெரியல, அதே மாதிரி நான் செஞ்சுக்கிட்டு இருந்த தப்பு எதுவுமே எனக்கு தெரியல. ஆனா கஸ்தூரி அக்கா போன பின்னாடி தான் நான் என்னென்ன தப்பு செஞ்சேங்கிறத நல்லாவே உணர்ந்துட்டேன். நான் உண்மையை ஃபுல்லா சொல்லி போலீஸ்கிட்ட சரணடைஞ்சிடலாம், தப்புக்கெல்லாம் தண்டனை அனுபவிச்சே ஆகணும் தான் நான் நினைச்சேன். ஆனா ஏன் அம்மா அனன்யாவை காமிச்சுதான் சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க. ஏன்னா அனன்யாவோட வாழ்க்கை கெட்டு போயிருங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் சொல்லாம இருக்கேன். அதே மாதிரி நீ இதை சொல்லணும்னு நினைச்சேன்னா எந்தவித ஆட்சேபனமே இல்லை, நீ போலீஸ்கிட்டையும் சரி எல்லாத்துக்கிட்டையுமே இந்த விஷயத்த சொல்லிக்கலாம், நான் தண்டனையை அனுபவிச்சுக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த அவங்க சொல்லிடுறாங்க. இதை அப்படின்னு நினைச்சு பாக்குறாங்க. நினைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க கௌசல்யா. அப்போ வந்து சந்திரசேகர் கேட்கிறாரு, யாருமா இவளா சொல்லு அப்படின்ட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே நம்ம அன்பரசுக்கு செம்ம கோவம், அப்படின்னு முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க சிவகாமிய. சந்திரசேகர் கேட்கிறாரு, சொல்லுமா இவதான் கொன்னாளா இவதான் கொன்னாளா சொல்லுமா. இல்ல அப்படின்னு தலையாட்டுறாங்க. ஏன்னா சிவகாமி சொல்லியிருப்பாங்க, நான் பழைய சிவகாமி இல்ல, அவ இறந்து போயிட்டா, நான் இப்போ அன்பரசியோட அம்மாவா என்னோட வாழ்நாள் முழுவதும் கஸ்தூரி அக்கா இடத்துல இருந்து அன்பரசியை பார்த்துக்கணும்னு சிவகாமி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி நான் திருந்ததுனால நாலு பேத்துக்கு நல்லது செய்யற விதமா தான் வாழுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இவங்க இல்லை அப்படின்னு சொல்லி தலையாட்டுறாங்க கௌசல்யா. வேற யாரு அப்படிங்கும்போது அப்படியே கௌசல்யா கையை கொண்டு போறாங்க. நேரா பாத்தீங்கன்னா மங்கா முன்னாடி கையை நீட்டுறாங்க. பார்த்தோன்னே தூக்கி வாரி போடுது எல்லாத்துக்கும், மங்காவா அப்படிங்கிற மாதிரி ஷாக்ல இருக்காங்க. அப்ப மங்கா சொல்றாங்க, ஆமா நான் தான் இதை செஞ்சேன், என் மகளுக்கு சொத்தெல்லாம் வரணும், அவளுக்கு உரிமையெல்லாம் கிடைக்கணும், அதே மாதிரி ஏன் பேத்தி விஸ்வாவை காதலிச்சா அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன், இதுக்கு எல்லாத்துக்காக தான் செஞ்சேன், கஸ்தூரியை நான் தான் கொலை பண்ணேன், கௌசல்யாவை இது மாதிரி பண்ணதுக்கும் இதுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டோடனே பாட்டி பளீர்னு கணத்துல அடையிறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்க, ஒருத்தரோட வாழ்க்கையை அழிச்சிட்டு இன்னொருத்தரோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கிறியா, உன்னையெல்லாம் சும்மாவே விடக்கூடாது சந்திரா, முதல்ல போலீஸ்க்கு கால் பண்ண, இவ வாழ்நாள் முழுவதும் ஜெயிலே கழிக்கணும், தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சந்திரசேகரும் கண்டபடி கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா சந்திரசேகர் போலீஸ்க்கு கால் பண்ணிடுறாங்க. போலீஸும் வந்து நம்ம மங்காவை அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. மங்காவும் அப்படியே முறைச்சு பார்த்துக்கிட்டே அங்கிருந்து போறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.